ரஜஆ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவர் தாய் அவரை பெற்ற நாள் எப்படி? அவர் பாவமறியாத பாலகர் அல்லவா? பாவமறியாத பாலகரை இந்த மண்ணில் பார்க்க வேண்டுமா? ஒரு ஹாஜியை பாருங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய கவனத்தில் நான் பதிவு செய்கிறேன். உலகத்தில் நிகரில்லாத ஒரு வணக்கம் அது ஹஜ்ஜினுடைய வணக்கம். ஹஜ்ஜி என்பது மனிதனை மனிதனாக மாத்திரமல்ல, புனிதனாக, அன்று பிறந்தவனாக. ஆச்சரியம் என்ன தெரியுமா? எங்களோடு ஹஜ்ஜி வந்த பல பேர்களில் ஒருவர் அரஃபாவை முடித்தார், மினாவினுடைய மைதானம் வருகிறார், இரவிலே முஸ்தலிஃபாவிலே தங்கினார், காலையில் தஹஜ்ஜத்தை முடிக்கிறார், சுபுகோடு காபாவிலே சென்று தவாஃபே ஜியாரா செய்ய வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் புறப்படும் போது நான் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறேன் என்றார்.